புரையார் மதி தோன்றுதலால் பஞ்சை பயில் தேவரோடு இம்பர் களி நெஞ்சை பிரியாய் நிகழ்மா மதியின் பிஞ்சை புனையும் பெருமான் மகனே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து முருகனை இறுக பற்றி கொள்ள வேண்டும், முருகனுக்காகவே வாழ வேண்டும் அப்படின்னு இருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சாக்த மரபுக்காரர்கள் அப்படின்னு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, வெறும் சக்தி தெய்வத்தை மட்டுமே கும்பிடுவாங்க. இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இந்த அம்மன் உபாசனை, சரிங்களா, இந்த தசமகா வித்யா உபாசனை, அவங்களாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அம்மன், காளி, வராகி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்ரீ சக்கரத்தில் இருக்க எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டு சாக்த மரபாக இடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முருகனுக்காக முருகனை மட்டுமே கும்பிட ஆரம்பிக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா கௌமாரர்கள். அவங்க வந்து பிள்ளையார், சிவன், பார்வதி அம்மன் இந்த மாதிரிலாம் யாரையும் கும்பிடாம வெறும் முருகரை மட்டுமே வச்சு முருகனை மட்டுமே கும்பிடுவாங்க. வேறு யாரையும் கும்பிட மாட்டாங்க. முருகன், வள்ளி, தெய்வானை. அவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பூஜை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முருகன், வள்ளி, தெய்வானை இவங்க மட்டும்தான் இருப்பாங்க. சில பேர் அதையும் தாண்டி வெறும் முருகனை கூட மட்டும் கும்பிடுவாங்க. அந்த மாதிரியும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்கள என்ன பண்ணுவாங்க, நான் வந்து மற்ற தெய்வத்து மேலே என்னுடைய அன்பு போயிடக்கூடாது. அதாவது என்னன்னா, இப்போ நாமெல்லாம் இருக்கோம், ஒரு நாள் வந்து என்னன்னா இன்னைக்கு வந்து பிள்ளையார் சதுர்த்தினா பிள்ளையாரை கும்பிட்றோம், அடுத்தது வந்து தீபாவளினா மகாலட்சுமி கும்பிடுறோம், அடுத்தது கொஞ்ச நாள் கழிச்சு பொங்கல் வந்துச்சுன்னா சூரியனை கும்பிட்றோம் அப்படின்னு மாற்றிட்டே இருக்கோம் இல்லைங்களா. அவங்க அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. எல்லா நாளும் வந்து முருகனை மட்டும்தான் கும்பிடுவாங்க. விநாயகர் சதுர்த்தி ஆனாலும் பிள்ளையார இது முருகனை மட்டும்தான் கும்பிடுவாங்க. தீபாவளிக்கும் முருகன் மட்டும்தான் கும்பிடுவாங்க. அந்த மாதிரி வேற வழிபாடு மாற்றவே மாட்டாங்க. ஒரே நிலையில இருப்பாங்க. முருகன் மேலதான் அவங்களுக்கு முழு அன்பு இருக்கும். அந்த மாதிரி இருக்கணும்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா இந்த பாட்டை சொல்ல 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 மனம் வந்து ஒருமுகப்பட்டு முருகன் கிட்ட மட்டுமே இருக்கும். முருகன் கோயிலுக்கு போகணும்னு தான் நினைப்போம். மற்ற கோயிலுக்கு நம்மளுக்கு போக அதாவது மாற முடியாது. அப்படியே முருகன் கிட்ட மட்டுமே அதாவது மனம் வந்து நாட்டப்பட்டுரும். அதுக்கு தான் இந்த பாட்டு. மிக்க நன்றி.